ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் தும்பிக்கை இல்லாத ஆதி விநாயகர், முன்னோர்களின் சாபம் நீக்கும் திலதர்ப்பணபுரி. அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் காசிக்கு இணையான 7 தலங்களில் ஒன்றான திருவாரூர் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா சிதலைப்பதி திலதர்ப்பணபுரி, அதாவது முக்தீஸ்வரர் திருக்கோயிலின் அதிசயங்களை தான் நாம் இன்றைக்கு பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் பொதுவாக யானை முகத்துடன் காட்சி தரும் விநாயக பெருமான் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கஜமுகா சூரனை வதம் செய்யும் முன்பு இருந்தால் ஆதி விநாயகர் கோலத்தில் மனித முகத்துடன் காட்சி தருகிறாராம். இவருக்கு பார்த்தீங்கன்னா மண்டை தேங்காய் கட்டி வேண்டினால் நினைத்த காரியம் கைகூடும் என்பது நம்பிக்கையாக இருக்கிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா அருகருகே சூரியன் சந்திரன்னு சொல்லப்படுகிறது. அதாவது பகலுக்கு அதிபதி சூரியனும் இரவுக்கு அதிபதி சந்திரனும் இங்கே ஒரே வரிசையில் அருகருகே அமர்ந்து ஈசனை வழிபடுகின்றனர். ஜாதகத்தில் சூரிய சந்திர தோஷங்கள் இருக்கிறவங்கள் கூட இது மிக சிறந்த பரிகார தலமாக கூட இருக்கிறது. ஸ்ரீராமர் வந்து தனது தந்தை தசரதருக்கு வந்து எள் வைத்து தர்ப்பணம் செய்த தலம் இதுன்னு சொல்லப்படுகிறது. பித்ரு தோஷம் உள்ளவர்கள் வந்து அமாவாசை நாட்களில் இங்கு வந்து தர்ப்பணம் செய்தால் முன்னோர்களின் ஆசி முழுமையாக கிடைக்கும்னு சொல்லப்படுகிறது. அமைவிடம் பார்த்தீங்கன்னா அருள்மிகு முக்தீஸ்வரர் திருக்கோயில், சிதலைப்பதி, திருவாரூர் மாவட்டம், கூத்தனூர் சரஸ்வதி கோயிலுக்கு அருகில். உங்களுடைய ஜாதக ரீதியான தடைகள் நீங்கணும்னு சொன்னாலும் முன்னோர்களின் ஆசை பெறணும்னு சொன்னாலும் வாழ்நாளில் ஒரு முறை தரிசிக்க வேண்டிய அற்புத தலம் இதுன்னு தான் சொல்லணும். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கும் வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் மற்றவர்களுக்கும் பகிருங்கள் அப்படின்னு சொல்லி கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.